கார்த்திகை தீபம் சீரியலில் நவீனை எப்படி கார்த்தி காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றாங்க, அதுக்கப்புறம் கார்த்தி நவீன் ரெண்டு பேருமா சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் சாமுண்டீஸ்வரியை எப்படி வெளியில் கொண்டு வராங்க, இதுக்கப்புறம் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நவீன் என்ன சொல்ல போறாருங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
யாரெல்லாம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டா. நவீன் இப்போ துர்கா கிட்ட பேசினா கண்டிப்பாக துர்கா கண்முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படியாவது நவீன் கிட்ட பேசணும், பேச வைக்கணும். நீங்கள் நீ திரும்பவும் நவீனுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. மயில் வாகனம் நவீனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நவீன் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. எங்கே இருக்க நவீன், இன்னும் உன்னை கண்டுபிடிக்க முடியலையே, நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் தேடி கண்டுபிடிச்சிட்றோம், நீ ஒன்றும் கவலைப்படாதேங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி துர்காவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீ பேசினா அவள் கண்ணு முழிச்சிடுவான்னு நினைக்கிறேங்கிறாங்க. இதை கேட்டதும் நவீன் பதறி போயிடுறாரு. ஐயோ என்ன சொல்கிறீங்க சகல, துர்காவுக்கு என்ன ஆச்சுங்கிறாங்க. உன்னை காணான்னு போன விஷயம் கேட்டதும் அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, நீ பேச, அவள் கண்ணு முழிச்சிடுவா அப்படின்னு சொல்லவும் சரி கொடுங்கங்கிறாங்க.
மயில் வாகனம்
சந்தோஷமாக துர்கா கிட்ட கொண்டு போய் அந்த ஃபோனை கொடுக்கறதுக்கு முன்னாடியே இங்கே நவீனோட ஃபோன் கட் ஆயிடுது. இதை பார்த்ததும் மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அச்சோ இப்போ ஃபோன் வேறு கட் ஆயிடுச்சே, இப்போ எப்படி பேசுறது, அவனை எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு அவங்க ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க. நவீன் கார்த்திகிட்ட ஃபோனில் பேசும்போது ஐஸ்கிரீம்காரர் மணி அடிச்சுட்டு போன சத்தம் கார்த்திக்கு கேட்குது. ஆமாம் இந்த மணி என்ன சத்தமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல, கோயில் மணியாக தான் இருக்கணுங்கிறாங்க நவீன். அப்போ கோயில் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி ஐஸ்கிரீம் விற்றுட்டு போகிறவங்க தான் இந்த மாதிரி ஒரு மணி அடிச்சுட்டு போவாங்க, அந்த மணி சத்தமாக தான் இருக்கணும்ன்ட்டு அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரர் எந்த பக்கம் போகிறாங்கன்னு தேடிக்கிட்டு போகிறாங்க. மயில் வாகனம் கார்த்தியை தேடிக்கிட்டு வராங்க. சகல நான் இப்போ தான் நவீன் கிட்ட பேசினேன், பாவம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, திணறலாம் இருக்குது, என்னால் ஒன்றும் முடியல, சீக்கிரம் என்னை வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாங்க.
மூச்சு
நம்ம எங்கேன்னு தேடுறது ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரர் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எங்கெல்லாம் போய் வந்தாரோ அந்த வழியாக நம்ம தேடணும்னா கூடிய சீக்கிரம் நம்ம நவீனை கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க கார்த்தி.
ஐஸ்கிரீம்
ஆமாம் கார்த்தி, நீ சொல்கிற ஐடியாவும் ரொம்ப நல்லா இருக்கு, சரி சீக்கிரமாக அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரரை கண்டுபிடிக்கலான்ட்டு போய் ஐஸ்கிரீம் கடைக்காரரை தேடிக்கிட்டு போகிறாங்க. நவீன் கார்த்தி தேடிக்கிட்டு போகும்போது அங்கே ஐஸ்கிரீம்காரர் தான் அந்த மணி அடிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த மணி சத்தம் தானே நம்மளுக்கு ஃபோனில் கேட்டது, நவீன் ஏதோ கோயில் மணி சத்தம்னு சொன்னான், ஆனால் அது கிடையாது, இந்த ஐஸ்கிரீம் கடைக்காரரோட மணி சத்தம் தான். சரி இவரையே விசாரிச்சு பார்ப்போம், இவர் எந்த வழியெல்லாம் போயிட்டு வந்தாரோ அந்த வழியில தான் கண்டிப்பாக அடைச்சி வச்சிருக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
நவீன
அப்படியே சொல்கிற சரி சகல, அவர் எங்கெல்லாம் போனாரோ அதை பற்றி நான் விசாரிச்சு தேடி பார்க்கலாங்கிறாங்க மயில் வாகனம்.
கார்த்தி
ஐஸ்கிரீம்காரர்கிட்ட நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எந்த வழியாக போய் எங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அவரும் ஒரு கம்பெனி வழியாக நான் வந்துட்டு இருந்தேங்கிறாங்க. அந்த தடத்தை கண்டதுமே கார்த்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓஹோ, அவர் வந்த வழித்தடத்தையும் கார்த்தி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில் பேசுனதையும் வச்சு அவர்கிட்ட டைம் கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டைம் சொன்னதும் அவர் புரிஞ்சுக்கிட்டாங்க கார்த்தி. அப்போ இந்த காட்டு வழியாக தான் ஏதோ ஒரு இடத்துல புதைச்சிருப்பாங்க, மண் எங்கேயாவது தோண்டியிருக்காங்களா அப்படின்னு போய் பார்க்குறாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் அந்த பக்கம் தேடி பார்க்கும்போது சகல இங்கே பார்த்தியா, இந்த இடத்துல தான் மண் புது மண்ணாக தோண்டின மாதிரி இருக்குதுங்கிறாங்க மயில் வாகனம். நவீனை பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சதா தானே நவீன் நம்மக்கிட்ட சொன்னார், அப்போ பெட்டியோடு இந்த குழிக்குள்ளே தான் அவங்க வச்சிருக்கணுமா இருக்குது. சகல நம்ம எதுக்கு இந்த இடத்த தோண்டி பார்க்கலாங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாங்க எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குது, சரி இருங்க நான் பக்கத்தில் யாருக்கிட்டையாவது மம்முட்டி இருக்கான்னு போய் கேட்டு வரேங்கிறாங்க. பக்கத்தில் போய் அங்கே மம்முட்டி வாங்குறதுக்காக போகும்போது அவர் சொல்கிறாரு, என்ன தம்பி இது, நேற்று தான் வந்து 2 பேரும் என்கிட்ட மம்டி வாங்கிட்டு போனாங்க, பணம் கூட 5000 ரூபா கொடுத்துட்டு போனாங்க, நீங்களும் இப்போ வந்து மம்டி கேட்குறீங்களே, ஆமாம் தினம் தானே என்ன தோன்றீங்க அப்படின்னு கேட்கும், என்ன சொல்கிறீங்க, நேற்று எந்த நேரத்தில் வந்து யார் தோன்றுனா அப்படின்னு கேட்கங்காட்டி அந்த நேரத்தை சொல்கிறாங்க.
ஓ
சகல சந்தேகமே இல்லை, நம்ம நினச்ச மாதிரி நவீனை இங்கே தான் பெட்டிக்குள்ளே வச்சு அந்த குழியில் வச்சுருப்பாங்களா இருக்கும், நம்ம சீக்கிரமாக தோண்டி எடுக்கணும். எங்க அது எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்களேன், சகலையை உயிரோடு வச்சு இந்த மாதிரி பெட்டிக்குள்ளே வச்சுட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த நபர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடக்கடவுளே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் மம்டி கொடுத்துருக்க மாட்டேன், அவசரத்துக்காக கேட்குறோன்னு சொல்லி கேட்டாங்க, பணம் கூட 5000 ரூபா கொடுத்தாங்களே, இதையும் நான் வாங்கிக்கிட்டு மம்டியை கொடுத்தேன், வாங்க சார் போய் பார்க்கலாம் அப்படின்னு மம்டியும் கொடுத்து கூடவே வந்து ஹெல்ப் பண்ணுறாரு.
அவனே அந்த
புது மண்ணு தான் வெட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மண்ணை வெட்டி வெட்டி பார்க்குறாங்க. அங்கே பெட்டி தட்டுப்படுது. பெட்டியை பார்த்ததும் பாத்தியா இதுக்குள்ளே தான் இருக்கா நவீன், நல்ல வேலை எப்படியோ கண்டுபிடிச்சாச்சு, சீக்கிரம் தோண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோண்டி எடுத்து அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாங்க. அப்போ நவீன் மயக்க நிலையில் இருக்கிறாரு. அப்பாடா நவீனுக்கு எதுவும் ஆகலை, நல்ல வேலைன்னு சொல்லிட்டு கையில் கொண்டு வந்திருந்த தண்ணியை நவீன் முகத்தில் தெளிக்கிறாங்க. நவீனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மயக்கம் தெளியுது. நவீன் மயில் வாகனத்தையும் கார்த்தியும் பார்த்ததும் துர்கா இப்போ எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. துர்காவுக்கு எதுவும் ஆகலை, நீ வந்தீன்னா நிச்சயமாக உன்னை பார்த்ததும் அவன் கண்ணு முழிச்சிருவா, இன்னும் அவளும் மயக்க நிலையில தான் இருக்கா நவீன், நீ ஒன்றும் பயப்படாத, சீக்கிரமாக போய் நம்ம துர்காவை காப்பாற்றிடலாம், இப்போதைக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையில, இந்த தண்ணியை குடின்னு சொல்லி தண்ணியை கொடுத்து நவீனை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயா மம்முட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அட பாவிகளா, உயிரோடு இப்படி போட்டு வச்சுட்டு போயிருக்கானுங்களே, இந்த விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக நான் மம்டியும் கொடுத்துருக்க மாட்டேன், ஆளுகளையும் நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேங்கிறாங்க. பரவாயில்லைங்க ஐயா, இந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவுனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கார்த்தி மயில்வாகனம் 2 பேரும் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நவீனை கூட்டிகிட்டு போகிறாங்க. மயில்வாகனம் கார்த்தி நவீன் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே நவீனை பார்த்ததும் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நவீன் வந்துட்டீங்களா, உங்களோட குரல் கேட்டால் தான் நிச்சயமாக துர்கா கண்ணு முழிப்பா, உங்கள் பேரையே சொல்லிக்கிட்டு மயக்க நிலையில் இருக்காங்கிறாங்க, நீங்கள் போய் பேசுனீங்கன்னா கண்ணு முழிச்சிடுவா துர்கான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நவீன் அழுதுகிட்டே போய் துர்கா துர்கான்னு கூப்பிடுறாங்க. துர்கா அப்போ தான் லேசாக கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுமே நவீன், என்ன துர்கா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்த, என்ன ராஜா காப்பாற்றிடுவான்னு உனக்கே தெரியுமில்ல, தெரிஞ்சிருந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியே, உன்னை விட்டு நான் எப்படி இருப்பேன், உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன ஆகுறதுங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போனதுக்கு காரணம் யார், எங்கள் அம்மாவான்னு கேட்குறாங்க துர்கா. இல்லை துர்கா, உங்கள் அம்மாவுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறாங்க. இதை கேட்டது அப்படியா சொல்கிற, அச்சச்சோ அம்மாவை பற்றி நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா, அப்போ சீக்கிரமாக எங்கள் அம்மாவை எப்படியாவது வெளியில் எடுத்து காப்பாற்றுங்கன்னு கேட்குறாங்க துர்கா. நவீனை கூட்டிகிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனதுமே நான் தான் நவீன், நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன், எனக்கும் அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் முத்துவேல், சிவனாண்டி, சந்திரா இவங்க 3 பேர் தாங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. எது இதில் சந்திராவும் சம்மந்தப்பட்டிருக்காளாங்கிறாங்க. ஆமாங்கத்த. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி சரியான உக்கிர கோவத்தில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நவீன் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அத்தைக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் உயிரோட தான் வந்திருக்கேன், இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க இவங்க 3 பேர் தான் சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை கேட்டு இன்ஸ்பெக்டர் சாமுண்டீஸ்வரியை வெளியே வர சொல்கிறாங்க.
இன்ஸ்பெக்டர்
சாமுண்டீஸ்வரி வெளியில் வந்ததுக்கப்புறம் கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை இதுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் சின்னத்தினால தான் இப்படி ஒரு பாதிப்பு நடந்திருக்குதுங்கிறாங்க. அத்தை உங்கள் பேரை சொல்லித்தான் முத்துவேலு சிவனாண்டியும் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க, நவீனை கூப்பிட்டதும் நீங்கள் கூப்பிட்ட மாதிரி சொல்லியிருக்காங்க, நவீனும் நீங்கள் தான் கூப்பிட்டுருக்கீங்கன்னு நம்பி ஏமாந்து வந்திருக்கான். நவீன் அடித்து மயக்கமாக்கி பெட்டிக்குள்ளே போட்டு மண்ணில் புதைச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேரை சொல்லி உங்களை சந்தேகப்படுற மாதிரி தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஏதோ அந்த பெட்டிக்குள்ளே அந்த தூக்கி போட்டவரோட ஃபோன் இருந்ததுனால நவீன் பேச முடிஞ்சது. நவீன் இந்த இடத்துல இருக்கிறேன்னு அவருக்கு தெரியலனாலும் ஏதோ ஃபோன் கான்டாக்டை வச்சு நாங்கள் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் லேட்டாக போயிருந்தா நவீனையும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. நவீனை காணானதும் துர்கா அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டா. கரெக்டான நேரத்தில் துர்காவையும் நாங்கள் காப்பாற்றிட்டோம்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி பதறி போயிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, துர்கா சாக முடிவெடுத்துட்டாளான்னு பதறிடுறாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்காங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் துர்கா மேலே கோபமாக இருந்தாங்க. என்ன ஒரு தைரியம், அவ புருஷனை காணானதும் என் பேரில் சந்தேகப்பட்டு என்ன கொண்டு போய் இந்த ஜெயிலில் அடைச்சிட்டாளேன்னு கோபத்தில் இருந்த சாமுண்டீஸ்வரி இப்போ துர்காவுக்கு ஆபத்தான முடிவு எடுத்துட்டான்னு சொன்னதும் பதறி துடிச்சு போய் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரியை வெளியில் எடுத்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே இங்கே கான்ஸ்டபிள் சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடுறாங்க. சந்திரா பதட்டப்படுறாங்க. அக்கா வெளியில் வந்துட்டாளாங்கிறாங்க. ஆமாம் மேடம், தப்பிச்சு வந்தவர் உங்கள் பேர், உங்கள் வீட்டுக்காரரோட பேர், அவங்க சித்தப்பா பேரை சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் இருக்காங்க. அவங்கள இன்ஸ்பெக்டர் வெளியில் விட சொல்லிட்டாங்க. சாமுண்டீஸ்வரி வெளியில் வந்துட்டாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. சந்திராவுக்கு இதை கேட்டதுமே அப்படியே தலைகால் புரியல பதறி போகிறாங்க. அச்சோ, அக்கா வெளியில் வந்துட்டாளா, போச்சு, என் பேரையும் போட்டு கொடுத்துட்டானா, யாருக்கும் தெரியாததானே மண்ணில் போட்டு புதைச்சாங்க, அப்படி இருந்து இந்த டிரைவர் பையன் கண்டுபிடிச்சிட்டானே, இப்போ நவீனை காப்பாற்றிட்டானே, இப்போ அவன் வேற நம்மளையும் காட்டி கொடுத்துட்டான், அக்கா கிட்ட நம்ம எப்படி சொல்லி சமாளிக்கிறது தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கார்த்தி சாமுண்டீஸ்வரியா நீங்கள் அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இந்த முத்துவேல் சிவனாண்டி இவங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் நாங்கள் கேஸை கொடுத்து உள்ள தள்ளிட்டு வரோங்கிறாங்க. கார்த்தி போலீஸ் ஸ்டேஷனில் போய் முத்துவேல் மேலேயும் சிவனாண்டி மேலேயும் கேஸை கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு போகிறதுக்காக வராங்க இன்ஸ்பெக்டர். இங்கே துர்காவை பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி ஹாஸ்பிட்டலில் இருந்ததை விசாரிச்சுட்டு திரும்ப துர்காவை பார்க்கறதுக்காக அங்கே பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தா கார்த்தி இவங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ள சொல்கிறாங்க. அங்கே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்லா அடி அடி நடிச்சு, உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தால் உயிரோட ஒரு மனுஷனை உள்ளே வச்சு பறிச்சு வச்சிருப்பீங்க, சும்மாவே விடக்கூடாதுன்னு திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. ஐயா நீங்களாம் ஒரு மனுஷன் தானே, திருந்தவே மாட்டீங்களா, எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி ஏதாவது ஒரு வில்லங்கத்தை இழுத்துட்டு தானே இருக்கீங்க, உங்களையெல்லாம் இதோட விட்டு வைக்கக்கூடாது, இனிமேல் வெளியே விட்டுறாதீங்க சார் அப்படின்னு மயில் வாங்கணும்னு சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டரும் நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அடியும் வாங்கிக்கிட்டு நாங்கள் தப்பு பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சகல இது எல்லாத்துக்குமே காரணம் சின்னத்தை தான், சின்னத்தையும் போட்டு கொடுத்துடணும், இதுக்கப்புறமா அவங்கள சும்மா விட்டு வைக்கக்கூடாதுங்கிறாங்க மயில் வாகனம். வேண்டாங்க, இப்போதைக்கு அத்தைக்கே அந்த விஷயம் தெரிய வேண்டாம். ஏன்னு கேட்டால் அத்தை ரொம்பவே சந்திராவை ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூடவே இருந்து இப்படி குழி பறிச்சிட்டாலேன்னு சொன்னால் நிச்சயமாக தாங்கிக்க மாட்டாங்க. அதனால நம்ம இப்போதைக்கு அவங்கள பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு திருந்திருக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாங்கிறாங்க. வீட்டுக்கு வரும்போதும் அங்கே சந்திரா இருக்கிறாங்க. சந்திராவை பார்த்ததும் மயில் வாகனம் ஏற இறங்க பார்க்குறாங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க, நவீனா நாங்கள் காப்பாற்றிட்டோம், அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் 3 பேர் தாங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ உங்கள் புருஷனும் புருஷனோட சித்தப்பனும் ஜெயில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உன்னோட வண்டவாளத்தையும் தண்டவாளம் ஏற்றிடணும், என்ன செய்கிறது, கார்த்தி மனிதாபிமானம் பார்த்துட்டு இருக்கான், அத்தைக்காக வேண்டி விட்டுடலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இல்லைன்னா உன்னையும் சேர்த்து உள்ள தள்ளியிருக்கணும். உன்ன மாதிரி ஒரு விஷப்பாம்பையெல்லாம் வெளியில விடுறது பெரிய தப்பு, என்ன செய்யறது, கார்த்தி மனிதாபிமானம் பார்த்து தான் உன்னை போனா போதுன்னு பொழைச்சு போக விட்டுருக்கான். அங்கே கார்த்தி வராங்க. வந்ததுமே நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, திருந்தாத ஜென்மமா, ஏன் திருந்தருக்கு இவ்வளவு தடவை வாய்ப்பு கொடுக்குறமல்ல, நீ திருந்தாத ஜென்மமா, இப்போ கூட அத்தைக்கிட்ட நாங்கள் உன்னை பற்றி சொல்லியிருக்க முடியும், ஆனால் சொன்னால் அத்தையோட மனசு உடஞ்சு போயிடுமேனு நாங்கள் உண்மையை மறைச்சிருக்கோம். நவீன உயிரோட போட்டு பொட்டியில் வச்சு புதைச்ச விஷயம் மட்டும் அவங்க பொண்ணுங்களுக்கும் அத்தைக்கும் தெரிஞ்சதுன்னா உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. அது மட்டும் இல்லை, துர்கா உன்னை உயிரோட விட்டு வைப்பாளான்னு கூட தெரியாதுங்கிறாங்க. உன்னை பற்றின விஷயங்களெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனால் என்ன செய்யறது, அத்தையோட மனசு உடஞ்சு போயிடுவாங்களேன்னு சொல்லித்தான் நானும் அமைதியாக பொறுத்துட்டு இருக்கிறேன். நீ பண்ணின காரியத்துக்கு உன்னை யாரும் வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க, வெளியில் விரட்டி விரட்டி அடிச்சிருவாங்க. ஆனால் என்ன செய்யறது, அத்தை கூட பிறந்துட்டு அத்தைக்கு நம்பிக்கை விசுவாசமாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணனேன்னு அத்தைக்கு தெரிஞ்சால் மனசுடைஞ்சு போயிடுவாங்களேங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் நானும் அமைதியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க காலையை சுற்றிட்டு இருக்கிற நீ எங்கே வெளியில் போய் எப்படி சிரமப்படுவியோன்னு நானும் போனால் போகுது, அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது, இருந்துட்டு போகட்டும்னு நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ திருந்துற ஜென்மமே இல்லை, திருந்துற மாதிரியும் தெரியல. மறுபடியும் மறுபடியும் உனக்கு எவ்வளவோ தடவை வாய்ப்பு கொடுத்தாச்சு, இந்த தடவையாவது நீ திருந்தினேன்னா உனக்கு நல்லது. இதே மாதிரி பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்த நீ பண்ணின காரியத்துக்கு இந்த ரேவதி, ரோஹிணி, துர்கா இவங்க யாரும் உன்னை உயிரோட விட்டு வைக்க மாட்டாங்க, ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை வர வேண்டாமான்னு நாங்கள் நினைக்கிறோம். நல்லது நினச்சா நல்லது நடக்கும். இதே மாதிரி திரும்ப திரும்ப ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் உண்டுங்கிறாங்க மயில் வாகனம். சந்திரா கார்த்திகிட்ட திரும்ப திரும்ப எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மயில் வாகனம் சொல்கிறாங்க, இதெல்லாம் திருந்தாத ஜென்மம், என்ன சகலை பண்ணுறது, நீ தான் மனிதாபிமானம் பார்க்குற, ஆனால் இது அப்படியா, இப்படியே விட்டு வச்சா நம்மளுக்கே ஒரு நாள் ஆபத்தை கொண்டு வந்து விட்டாலும் விட்டுருவாங்க, நீ இப்படியே விடக்கூடாதுங்கிறாங்க. பார்க்கலாம், இந்த ஒரு தடவையும் சான்ஸ் கொடுக்கலாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி மயில் வாகனம் ரெண்டு பேரும் துர்காவை பார்க்கறதுக்காக போகிறாங்க.
அதுக்கு.
முன்னாடி சாமுண்டீஸ்வரி கிட்ட சமாதானம் பண்ணி துர்காவை பார்க்கறதுக்காக பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்குது அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் சரியான வெறியிலையும் கோவத்துலேயும் இருக்காங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போய் சிவனாண்டியும் முத்துவேலையும் பார்க்கறதுக்காக சந்திரா போயிருக்கிறாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி துர்காவை பார்க்கறதுக்காக பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.